வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 24/6/2025 tiruppur தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி தான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீட்டில் இருந்து கொண்டே அனைத்து காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட போய் நல்லா பெருவெட்டு ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 1000 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி பொடிக்காயெல்லாம் 500 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய் கரும்பு முருங்கை செடி முருங்கை மரம் 3 டைப்பாக சொல்லாங்க. கரும்பு முருங்கை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 70 ரூபா வரைக்கும், செடி முருங்கை ஒரு கிலோ 70 ரூபா வரைக்கும், மரத்துக்காய் 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட போய், அவரைக்காய் வந்து விலை குறைவுங்க. 20 கிலோ கொண்ட போய் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600க்கும் குறைந்தபட்ச விலையாக 300 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 15 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. ஒரு கிலோ 10 to 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 to 300 ரூபாய்ங்க. பாகற்காய் 20 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 700க்கும் குறைந்தபட்ச விலையாக 400 ரூபா வரைக்கும் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 300 to 500ங்க. ஒரு கிலோ 10 ரூபாயிலிருந்து 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 400 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 13 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 150க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 70 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தக்காளி விலை சற்று உயரும் சொல்லாங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தல் தக்காளி இருந்தால் 300 ரூபா வரைக்குமே விற்பனை ஆகிருக்குதுங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா லோக்கல் தக்காளி காஞ்சனா சாகோலாம் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 270 80 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. மதன் தக்காளி 250 வரைக்கும். தக்காளி விலை சற்று உயர தொடங்கியுள்ளன்னு சொல்லாங்க. 2 நாளாக கொஞ்சம் ஸ்பீடாக தான் இருக்குதுங்க. எந்த தக்காளி இருந்தாலும் 200 ரூபா கண்டிஷனுக்கு கீழே இல்லைங்க. 200 ரூபாயிலேருந்து மேலே 300 ரூபா வரைக்கும் தக்காளி வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொத்தமல்லி தலைங்க ஒரு கைப்பிடி அளவோட கட்டு பார்த்தீங்கன்னா 6 ரூபாயிலிருந்து 10 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு அதிகபட்ச விலையாக 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் புதினா வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 300 to 350 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 30 ரூபா வரைக்கும், செகண்ட் குவாலிட்டி ஜடு குவாலிட்டியில் 25 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கேரட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி அதிகபட்ச விலையாக கிலோ 30 to 40க்கும், second quality carrot 25க்கும், சக்கரவள்ளி கிழங்கு 30 கிலோ மூட்டை 600 to 700க்கும், சில்லறை விற்பனை ஒரு கிலோ 30 to 40 ரூபா வரைக்கும், மரநெல்லிக்காய் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்டா பாக்ஸ் 100 to 130 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
சப்போட்டா பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் ஹோல்சேல் ப்ரைஸில் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. மாம்பழம் வரத்து ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. ஒரு கிலோ 15 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகுதுங்க. 20 கிலோ கொண்ட பாக்ஸ் 300 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. வெண்டங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொத்தவரங்காயும் விலை குறைவு தானுங்க. கொத்தவரங்காய் 15 கிலோ கொண்ட போய் அதிகபட்ச விலையாக அதுவும் 200 டு 300 ரூபா தானுங்க. அதுவுமே விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டவுன் தானுங்க. வரத்து கொத்தாவரை சற்று அதிகமாக தான் இருக்குதுங்க. லோக்கல் கொத்தாவரையும் வருதுங்க, வெளியூர்லேருந்து கொத்தாவரையும் வர்றதுனால கொத்தாவரை வந்து ஒட்டச்சத்திலேருந்து வருதுங்க, விலை குறைவுங்க. கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா சிம்ரன் கத்திரிக்காய் அதிகபட்ச விலையாக 400 டு 500க்கும், பவானி பார்த்தீங்கன்னா 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டை அதிகபட்ச விலையாக 15 கிலோ கொண்ட போய் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்ததுன்னா 300 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 30 டு 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வெள்ளரிக்காய்ங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க 25 கிலோ கொண்ட வெங்காயம் பார்த்தீங்கன்னா பழைய காய் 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 இருந்தால் 1000 ரூபாயிலிருந்து 1200 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நாற்றுக்காய் 50 ரூபாயிலிருந்து 65 ரூபா வரைக்கும் நாற்றுக்காய் வாங்கிக்கிறாங்க. ஒட்டன்சத்திரம் market எல்லா மார்க்கெட்லையும் ஓரளவுக்கு வெங்காயம் சூடாக இருக்குதுங்க. tiruppur மார்க்கெட்லேயும் மட்டும் வெங்காயம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காய் காயில் விலை வந்து ஒரு சுறுசுறுப்பு இல்லாத தான் விற்பனையாச்சுங்க. நாற்றுக்காய் வந்து tiruppur மார்க்கெட்டில் பெருசாக இன்றைக்கி வந்து வரத்து இல்லைங்க. பெரிய வெங்காயங்க அதிகபட்ச விலையாக 25 வரைக்கும், குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. 25 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருந்தால் 150லேருந்து 350 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூசணிக்காய்ங்க 50 கிலோ மூட்டை 300 டு 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை 500க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தேங்காய் ஒரு காய் ஒன்றுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் சில்லறை விற்பனை ஆகுதுங்க. அதிகபட்ச விலையாக 20 டு 40 ரூபாய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா அப்படியே மொட்டைக்காய் குடுமி உரிச்சக்காய் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 60 ரூபா ரேட்டில் வந்து கிலோ விற்பனை ஆகுதுங்க. பருப்பு ரேட் கேட்டீங்க, பருப்பு ஒரு கிலோ 230 ரூபாயிலிருந்து 245 50 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுண்டைக்காய் ஒரு கிலோ 20 ரூபாயிலிருந்து 30 ரூபா வரைக்கும். தர்பூசணிக்காய் ஒரு கிலோ வராதுங்க. இது நான் 40 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 200 டு 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே 5 ரூபாயிலிருந்து 8 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கோவக்காய்ங்க அதிகபட்ச விலையாக 25 கிலோ கொண்ட பை 400 to 500 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொய்யா பார்த்தீங்கன்னா 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வேறு ஏதாச்சும் காய்கறி வேணும்னா நம்ம சேனலுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த காய்கறி விலை வந்து அப்டேட் பண்ணுறேங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா tiruppur மற்றும் ஒட்டன்சத்திரம் market காய்கறி விலை நிலவரம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் தகவல் வேணும்னா நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.